வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். நைட்டில் இருந்து எங்கள் ஊரில் நல்ல மழைங்க. மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ கூட பாருங்கள், மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. மேகம்லாம் எப்படி கருகருன்னு இருக்குன்னு பாருங்கள். இந்த சாம்பார் வச்சு நெத்திலி கருவாடு பொரித்து சாப்பிட போகிறோங்க. இப்போ வந்து பருப்பு எடுத்துருக்கிறேன். இந்த பருப்பை வந்து நல்லா நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அடுப்பில் அவிய விட்டுருவோம். அவிய விட்டுட்டு நம்ம தேவையான காய்கறியெல்லாம் கட் பண்ணிக்கிறோம். என்னென்ன காயின்னு சொல்கிறேன். சவுசவு காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், கத்திரிக்காய், பீன்ஸு, அவரைக்காய், மிளகாய், தக்காளி, முருங்கைக்காங்க. இது தாங்க. இதை ஃபுல்லாக நம்ம தோலை உரித்து எடுத்துட்டு நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிறோம் காய்கறியை. இப்போ பருப்பை நல்லா களைஞ்சிருவோங்க. மழையை பாருங்கள். இந்த மழையிலையும் செம்மையாக சமைச்சு சுட சுட சாப்பிட்றது எப்படி இருக்குங்க மழைக்கு. உங்கள் ஊர்களெல்லாம் மழை எப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. எங்கள் ஊரில் நல்ல மழைங்க. பாருங்க, மழை பேஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இந்த மழையிலையும் நல்லா மழை தண்ணி பிடிக்கிறதுக்கு எல்லாத்தையும் கழுவி வச்சுருக்கோம். வாளி பாக்ஸ் எல்லாம் மழை ஊற்றுச்சுன்னா கண்டிப்பாக மழை தண்ணி பிடிச்சி சேமித்து வச்சுக்கிருவோம். சாம்பாருக்கு வந்து பாசிப்பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா களைஞ்சி எடுத்துக்கிடுவோம். நல்லா மழையெல்லாம் பேஞ்சு பூமியெல்லாம் பாருங்க நல்லா நனைஞ்சிருச்சு. இன்னும் மழை வெறிச்ச மாதிரி இல்லை. இப்போ நல்லா தண்ணியை ஊற்றி நம்ம அப்படியே அடுப்பில் அவிய விட்டுருவோங்க பருப்பை. இப்போ பருப்பு நல்லா வேகட்டும். மழைக்கு வந்து வெந்நி தண்ணி சுட வச்சு நல்லா அடுப்பில் தண்ணியை சுட வச்சு இளம் சூடாக வச்சு வெந்நி தண்ணியை குடிங்க மழை நேரம். ஏன்னா சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வெந்நி வச்சு கொடுங்க, நல்லது. தேங்காய் வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மழையில் நனைஞ்சிக்கிட்டே தான் நான் தேங்காய் அரைச்சேன். இப்போ பருப்பு நல்லா வேகட்டும். நம்ம காயை போய் கட் பண்ணுவோம். ஊற்றுது மழை. இன்னும் கொஞ்சம் அதிகமாக மழை பெஞ்சா தான் மழையில் நனைஞ்சுக்கிட்டே மழை தண்ணி பிடிக்க எனக்கு நல்லாயிருக்கும். நைட்லேருந்து இப்படியே தாங்க பேஞ்சுக்கிட்டு இருக்குது. நைட்டில் பரவாயில்லாமல் தண்ணி கடகடன்னு போயிடுச்சு. நைட்டு நேரம் மழை தண்ணி பிடிக்க முடியாது. அதனால வீட்டை விட்டு நாங்கள் வெளியே போகலை. இப்போ மழை பெய்யுது பகலையில். கொஞ்சம் நல்லா உரத்து மழை பெஞ்சிச்சுன்னா மழை தண்ணி கண்டிப்பாக பிடிப்பேன்.
அடமழைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அடமழை தாங்க அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்குது.
இப்போ நறுக்கி வச்சிருக்கிற காய்கறியை சேர்த்துருவோம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். நல்லா காய் வெந்து வரட்டும். வெந்து வரையும் நம்ம தேங்காய், மஞ்சப்பொடி, சாம்பார் பொடியெல்லாம் சேர்த்துக்கிருவோம். இதாங்க கருப்பு நெத்திலி. இப்போ பாருங்க, நாங்கள் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி இந்த நெத்திலி கருவாடை வாங்கிக்கிறலாம். இதுதான் கருப்பு நெத்திலி. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம குழம்பு வச்சாலும் சரி, பொரிச்சாலும் சரி. இன்றைக்கி நான் சாம்பார் வச்சு இந்த நெத்திலியை தான் பொரித்து சாம்பாருக்கு சாப்பிட போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தலைப்பகுதியும் வாலையும் இப்படி உரித்து எடுத்துக்கிறலாங்க. பாருங்க, இப்படி தண்ணியில் ஊற போட்டுடலாம். தலைப்பகுதியை எடுத்துட்டு கருவாடுக்கு வந்து நம்ம உப்பு அடிக்க மாட்டோங்க. உப்பு இல்லாத கருவாடு தான். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெயில் பொரிச்சாலும் சரி, நம்ம குழம்பு வச்சாலும் சரி, நல்லா ரெண்டு கத்திரிக்காயை வெட்டி போட்டு நல்லா புளியை கடுக்க ஊற்றி வச்சாலும் சரி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுதாங்க கருப்பு நெத்திலி. கருப்பு நெத்திலினா ரொம்ப கருப்பாக இருக்காது. பாருங்க, தலைப்பகுதியும் வால் பகுதியும் இப்படி பிச்சு எடுத்துட்டோம்னா அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க நீட்டாக. நீங்கள் தலைப்பகுதியை மட்டும் பிச்சுட்டு இப்படி வாலோட கூட போட்டுக்கிறலாம். பாருங்க, இது தெரியுதா? இப்போ காய் நல்லா வெந்துட்டு இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்குருவோம். சாம்பார் பொடி சேர்த்துக்குருவோம். தேங்காவில் வந்து நம்ம சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்து அரைச்சிருக்கோம். தேங்காய் அரைச்சி அம்மி கழுவுன தண்ணியை சேர்த்துக்கிருவோம். சேர்த்துக்கிருவோம். குழம்பு வெந்து வரை நம்ம தாளிச்சிட்டு நெத்திலியை பொரிச்சு எடுத்துருவோங்க. அப்படியே இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். கொஞ்சம் கூட மழை வெறிக்கல்.
இந்த மழைக்கு தானே அடமழை. விடாமல் பேஞ்சிக்கிட்டு இருக்கிற மழைக்கு தான் அடமழை பெய்யுது. நைட்லேருந்து பேஞ்ச மழைங்க பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது, வெறிக்கவே இல்லை. மழையோடு தான் ஸ்கூலுக்குன்னா போயிட்டாங்க பாப்பா.
பாருங்க, கருவாட்டை நல்லா தண்ணியில் ஊற போட்டோம். நல்லா அலசி எடுத்துடணுங்க. அப்போ தான் அதில் உள்ள மாங்கெல்லாம் நீங்கி போகும். நீங்கள் சுடு தண்ணியை கூட லைட்டாக சுட வச்சு கூட கழுவி எடுத்துக்கிறலாம், நல்லா மாங்கு போகும். பாருங்க, நான் பச்சை தண்ணியிலேயே ஊற போட்டு எடுத்துருக்கிறேன். உரசி இங்கே பாருங்க எப்படி கழுவி எடுக்கணும். இப்படி நீட்டாக நல்லா கழுவிட்டோம்னா நெத்திலி பார்க்க வெள்ளை வெள்ளேன்னு இருக்குங்க. பொரிச்சு எடுத்து சாப்பிட்டாலே போதுங்க. நம்ம உப்பு கூட தேவை கிடையாது. நீங்கள் உப்பு போடுறதா இருந்தால் லைட்டாக போட்டுக்கோங்க. அப்படி இருக்குங்க கருவாடு டேஸ்ட்டாக கருப்பு நெத்திலி. பாருங்க, நல்லா அலசி எடுத்தோன்னே எவ்வளோ மாங்கு போயிருக்குதுன்னு பாருங்க. இதே மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கிறணும்.
பாருங்க, காய்கறிலாம் வெந்து குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இறக்கி நம்ம தாளிச்சிருவோம். தாளிச்சிட்டு நெத்திலியை பொரிச்சு எடுத்துருவோம். இப்போ எண்ணெய் சூடேறிட்டு கடுகு உளுந்து சேர்த்துக்கிடுவோம். நல்லா பொரியட்டும். நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். சாம்பார் தாளிச்சாச்சு. நம்ம நெத்திலியை பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். பாருங்க, நெத்திலியை நல்லா அலசி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்துருவோம். பாருங்க, இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கிறணும் நெத்திலியை. எல்லாரும் கேட்குறீங்க, மதினி கருப்பு நெத்திலி நல்லா இருக்குமான்னு. அதோட டேஸ்ட்டு நீங்கள் நான் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. அதோட டேஸ்ட்டு கொண்டா கொண்டான்னு கேட்கும். அப்படி இருக்குங்க டேஸ்ட்டு கருப்பு நெத்திலி. பாருங்க, இப்போ நாங்கள் பொரிச்சு சாம்பாருக்கு சாப்பிட்றேன் பாருங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்களே பார்த்துட்டு கேட்பீங்க. வத்தல் ஒரு 3 மிளகாய் எடுத்துருக்கிறேன். வத்தல், அந்த வத்தலை பிச்சு போட்டுக்கிருவோம். ஏண்டா உரப்பு அந்த நம்ம பொரிக்கும் போது அந்த வத்தலும் சேர்ந்து பொரியுமா, அந்த உரப்பு வந்து அந்த கருவாட்டில் இறங்கும் போது நம்ம சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும் உரப்போட. கருவாட்டை முருவை பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் நம்ம சாம்பாருக்கு ஊற்றி சாப்பிடும்போது பல்லில் நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்டு சாப்பிட நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா கருவாடு முருவை ஆவிட்டு இப்படி பொரிச்சு இப்படி எடுத்துக்கிறேனுங்க தட்டில்.
சுட சுட சாதம், சுட சுட சாம்பார். பாருங்க, சுட சுட பொரிச்ச நெத்திலி கருவாடு. இங்கே லைட்டாக மழை வெறிச்சிருக்குது. இந்த மூசாப்போட நம்ம சாப்பிட்ருவோம் மழை வர்றதுக்குள்ளே, அடுத்த மழை வர்றதுக்குள்ளேயே. சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்ம சாம்பாருக்கு வந்து கருப்பு நெத்திலியை தான் நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா முருக பொரிச்சு எடுத்துருக்கேன். வத்தலையும் வத்தல் மட்டும் போட்டு பொரிச்சிருக்காங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வறுத்து சாப்பிட்டு பாருங்கள். நெத்திலியோட ருசி உங்களுக்கு தெரியும். சாப்பிட்டவங்க மறக்காமல் சொல்லுங்கள். சாம்பாருக்கும் நெத்திலி பொரிச்சு எடுத்து சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டுங்க, ருசியாக இருக்குதுங்க. பாருங்க, நெத்திலியும் சாம்பார்னு வச்சு முதல் சாப்பாடு நான் தான் சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க. எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் டக்குன்னு மழை வர்றதோட சமைச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இப்போ சாப்பிடையிலே கொஞ்சம் மழை தூச்சுனா இன்னும் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நெத்திலி இப்படி தாங்க ஆஞ்சு பொரிச்சு எடுத்து சாப்பிடணும். நல்லா அருமையாக இருக்கும். நல்லா சாம்பாரில் காய்கறிகள்லாம் வெந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் நல்லா சாம்பார் வச்சு இப்படி நெத்திலி கருவாடு, எந்த கருவாடு கிடச்சாலும் சரி, இப்படி பொரிச்சு சாம்பாருக்கு சாப்பிடுங்க. காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் சந்தோஷமாக இப்படி சமைச்சு சாப்பிடுங்க நல்லா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.